வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி ரிசல்ட்டு ஸோ இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அப்படின்ட்டு கொடுத்து ஸோ அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அன்சோல்டு பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்ட்டு ஸோ மறு ரிசல்ட் வந்துருக்கும்பா. ஸோ செகண்ட் ரிசல்ட்டு தான் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. ஸோ ஃபஸ்ட்டு வந்தது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. ஸோ நம்ம ரெண்டு வச்சு டார்கெட் பண்ணி கொடுத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போயிடுச்சாம்பா. ஸோ இங்கே வந்து அதே தான் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அப்படின்ட்டு ரிசல்ட்டு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ நமக்கு வந்து இங்கே ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ இருபத்தொம்போது அப்படின்ட்டு ஏசி பாஸ் ஆகிருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுனால நமக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமப்பா. ஸோ இங்கே கொடுத்தது நம்ம ஒம்பது அஞ்சு மாற்றி தான் கொடுத்துருக்கோம். ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். ஸோ மாற்றி தான் கொடுத்துருக்கோம்ப்பா. ஐம்பத்தொம்போதுங்கிறது ஏபியில் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து தொண்ணூற்றி அஞ்சுன்ட்டு வந்துருக்கோம்ப்பா ஏசியில், சாரி ஏபியில். ஸோ கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ வந்து அன்சோல்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம்பா. ஸோ இருபத்தி ஏழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றி ஆன்சுனா வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆன்சுனா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆன்சுனா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களது வெற்றி பணம் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் ஒன்று போகும். இல்லைன்னா ஸோ இந்த ஆஃபர் நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கொடுக்குறேன்ப்பா. ஸோ ஆஃபர் இதே மாதிரி இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ தெரியலைன்னா ஸோ இதுக்கான ஆஃபர் வந்து எழுபது ரூபா டிக்கெட், அறுபது ரூபா டிக்கெட்டு. ஸோ இந்த டிக்கெட்டுக்கான ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா கொடுக்கக்கூடியது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சு மேலே உள்ள நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு.
ஓகேம்பா ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் நாலு எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ரெண்டு ஒன்று மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு மூணு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நாலை வச்சு ட்ரை பண்ணலாம். நானூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி பதினெட்டு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, நானூற்றி பதிமூணு, நானூற்றி எட்டு, நானூற்றி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு நாலு எட்டு அப்படின்னு கெஸ் பண்ணிடலாம். ஸோ எட்டு சி போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்காம்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பு. ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். இதில் நூற்றி எண்பது, இரநூத்தி நாற்பத்தாறு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, எண்ணூற்றி நாற்பது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி பதினெட்டு, இருபத்தி நாலு, தொண்ணூறு, எண்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏபி ஏசியில் பத்து, இருபத்தாறு, தொண்ணூற்றி ரெண்டு, எண்பது நம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர். ஸோ இந்த ஜீரோ தொண்ணூற்றி எட்டு ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோம்பா. ஸோ இது வந்து ஃபாலோ பண்ண முடிஞ்சால் மட்டும் ஜீரோ தொண்ணூத்தெட்டாவது ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோம்பா. ஓகேம்பா ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.